ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூண்டு எப்படி உரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். பூண்டை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டால் நல்லா தோல்லாம் வந்துடும். கொஞ்சம் ஊற வச்சும் பிசையலாம். நான் வந்து அப்படியே பிசைகிறேன். பாருங்கள், தோல்லாம் கழண்டு வந்துடுச்சு. நல்லா தோல் வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியில் நல்லா தோல் கழண்டு வரணும். நல்லா கொஞ்சம் பச்சையாக இருக்கிற பூண்டில் செஞ்சால் தான் வரும். காஞ்சி போன பூண்டில் செஞ்சால் வராது. இப்போ வந்து பூண்டை வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தோல் அப்படியே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பூண்டு அப்படியே வருது. எவ்வளோ பூண்டு பாருங்கள் வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், பூண்டு இவ்வளோ பூண்டு எடுத்திருக்கோம். இன்னும் இவ்வளோ பூண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள். ஊற வச்சதும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக எடுக்கலாம். காஞ்சி போன பூண்டாக இருந்தால் வராது. கொஞ்சம் வந்து பச்சையாக இருக்கணும். ரொம்ப காஞ்சிச்சுன்னா வராது தோல் வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.